அன்பான சீட்டு பண உறுப்பினர்களே, தற்போது 5 சீட்டு இன்று லைவ் டெலிகாஸ்ட் பண்ண முடியல, அதனால் மன்னிக்கவும்.
மச்சான், இது ஆன் பண்ணி
அதனால் வீடியோ எடுத்து அனுப்புகிறோம். முதல் சீட்டு என்ன சீட்டு மச்சான்? தப்பா சுடலை மாட சுவாமி.
சுடலைமாடசாமி.
சுடலை மாட சுவாமி சீட்டில் உள்ள உறுப்பினர்கள் நன்றாக கவனித்துக் கொள்ளவும்.
அப்படியே காட்டு.
ஓகே,
ஏன் ஃபுல்லாக வர மாட்டேங்குது?
சீட்டு கீழே தட்டப்படுகிறது.
ஏன் ஃபுல்லாக வர மாட்டேங்குது மாப்பிள்ளை? இது ஆன் பண்ணு. ஏன் மூஞ்சி தெரியுது?
ஆ
சீட்டு இப்போ தட்டப்படுகிறது. சுடலை மாட சுவாமி சீட்டு, அதாவது நமது அருமை மச்சான் கண்ண மச்சான் எடுத்து நமது மனோகரன் கையில் கொடுக்கிறார். சொல்லிடவா யார் இருந்து அந்த அதிர்ஷ்டசாலி? 10,000 ரூபாய் அடித்து செல்லும் அந்த அதிர்ஷ்டசாலி யார் என்று பார்ப்போம்.
மகதி கருப்பு கட்டி.
மகதி கருப்பு கட்டி. கைத்தட்டுங்க. Very good, very good, very good, super super. Sudalai Mada Swami Magathi கருப்பு கட்டி.
சரியா கரெக்டாக காமிங்க. ஆ
ஓகே
ஆ அடுத்து
சரி, எதுல போடுறோம் மச்சான்?
எட்டு இருக்காங்க.
2, 4, 6, 8.
மச்சான் கொஞ்சம் பின்னாடி தள்ளி வாங்க அப்படின்னு தெரியும். கண்ண மச்சான் கொஞ்சம்.
இல்லை, ரெண்டாவது சீட்டு பேச்சியம்மன் சீட்டு.
அடுத்த சீட்டு பேச்சியம்மன் சீட்டு. பேச்சியம்மன் சீட்டு உறுப்பினர்கள் நன்றாக கவனித்துக் கொள்ளவும். பாக்ஸ் குலுக்கப்படுகிறது, கீழே கொட்டப்படுகிறது. அருமை மச்சான் கண்ணன் அவர்கள் எடுத்து நமது மனோகரன் கையில் கொடுக்கிறார். யார் அந்த அதிர்ஷ்டசாலி? ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருங்கள். இன்னும் சில வினாடிகளில் இதோ உங்களுக்காக
தனிஷ்கா கன்னியாகுமரி.
தனிஷ்கா கன்னியாகுமரி 10,000 ரூபாய் அடித்துள்ளார். நன்றி தனிஷ்கா.
மச்சான் கீழே காட்டுங்க, பேர் தெரியல.
தனிஷ்கா.
தனிஷ்கா. தனிஷ்கா.
மகேஷ் மலை.
ராஜா.
யார்?
தனிஷ்கா கன்னியாகுமரி.
ராஜா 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 மகா. யார் தெரியலையா? இப்போ தெரியுதா? பேர் தெரியலையாம்பா.
தனிஷ்கா.
ஓகே ஓகே, அடுத்து அவருக்கு மனமார்ந்த நன்றி.
சரி, அடுத்த சீட்டு உள்ள போடு.
2,
அடுத்து அடுத்து
அது 8 சீட்டு தான் இருக்கும்.
6, 8. சரியா?
தனிஷ்கா. தனிஷ்கா.
கா தனிஷ்கா.
ராஜா மோகனா.
தெரியுதா?
சரி, மூணாவது சீட்டு மாதாடி.
அடுத்தது மூணாவது சீட்டு. பேர் என்ன பேரு?
சிவனானந்த பெருமா.
மூணாவது சீட்டு சிவனைந்த பெருமாள். சிவனைந்த பெருமாள் உறுப்பினர்கள்
மாறி மாறி இல்லை,
சரி, மாறியாட்டா
மாதாடி
நன்றாக கவனித்துக் கொள்ளவும். யார் அந்த அதிர்ஷ்டசாலி?
வணக்கம்.
கீழே கொட்டப்படுகிறது அனைத்து சீட்டும்.
நமக்கு ஒரே விளையாடு.
ஆ ஏடு ஏடு யாருக்கு?
நமது தலைமுறை பூசாரி மகன் மாரி அவர்கள் எடுத்து மனோகரன் கையில் கொடுக்கிறார்.
ஆ
யார் அந்த அதிர்ஷ்டசாலி? இன்னும் சில வினாடிகளில்
சின்ன போன லைனில் தான் இருக்கானா?
நமக்கு 4 சீட்டு 5 எட்டு தான்.
இதோ.
உங்களுக்காக.
நமக்கு உள்ளது.
யாரது? சீக்கிரம் சொல்லுங்கள்.
தமிழரசி தூத்துக்குடி.
தமிழரசி தூத்துக்குடி. தமிழரசி தூத்துக்குடி. வாழ்த்துக்கள், நன்றி. Okay, super. Next.
சரி, அடுத்த சீட்டு போடு.
ஒரு
அது போ, டப்பாலாடா டப்பாலாடா. எத்தனை? 3 தட்டியாச்சா?
மூணு தட்டியாச்சு, இன்னும் ரெண்டு இருக்கு.
எது இந்த இடத்துல மட்டும்தான்.
அன்பான சீட்டு பணம் வரிதாரர்களே, இன்னும் 2 சீட்டு மட்டுமே பாக்கி உள்ளது.
நாலாவது சீட்டு. நாலாவது சீட்டு.
நாலாவது சீட்டு இசைக்கம்மனா?
எசக்கியம்மன் சீட்டு. ஆ
இசக்கியம்மன் சீட்டு. இசக்கியம்மன் சீட்டு நன்றாக கொடுக்கப்படுகிறது, பார்த்து கொள்ளுங்கள்.
ஆ மாமன் அடிச்சல மாமா மாமா எடு.
பஞ்சாயத்து
கீழே கொட்டப்படுகிறது.
பூசாரி மாமன் அடிச்சல மாமா எடு.
நமது திருக்கோவில் தலைமுறை பூசாரி அருமை சித்தப்பா முருகன் அவர்கள் எடுத்து கொடுக்கிறார். யார் அந்த அதிர்ஷ்டசாலி பார்ப்போம்.
இது தெற்கோளதா கிழக்கோளதா?
இன்னும் சில வினாடிகளில் இதோ உங்களுக்காக சங்கர் மருதகுளம்.
சங்கர் மருதகுளம்.
சரிதான்.
சரிதான்.
என்ன செய்ய, சங்கர் மருதகுளம். சரி, எனக்கு நானே வாழ்த்துக்கள் சொல்லுகிறேன். நன்றி.
அடுத்தது ஆறாவது சீட்டு.
அடுத்து
ஐந்தாவது சீட்டு தளவாய் மாடன் சீட்டு. ஐந்தாவது சீட்டு தளவாய் மாடன் சீட்டு.
தொள்ளாயிரம் சீட்டு.
5 6 ஆகாது.
இது
அஞ்சு
5 5
அஞ்சு, மொத்தம் அஞ்சு தானே?
அஞ்சு அஞ்சு சீட்டு உண்டு.
அப்போ ஆறாவது சீட்டு, ஆறாவது ரெண்டாவது சீட்டு.
நன்றாக குலுக்கப்படுகிறது.
சரி
யார் அந்த அதிர்ஷ்டசாலி? அன்பு மக்களே,
ஓகே கொஞ்சம்
சரி,
சீட்டு
கொஞ்சம் எடு, கொஞ்சம்
வேற நம்ம இருக்கு.
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
எடு. ஆ பாரு.
எதிர்பார்த்தா
யார் அந்த அதிர்ஷ்டசாலி? யாருன்னு பார்த்துடலாமா? ரெடியா இருங்க. யார் அது?
பார்வதி மணிகண்ட பெருமணஞ்சி.
பார்வதி மணிகண்டன் பெருமணஞ்சி.
ரைட்டு.
வாழ்த்துக்கள், மனதார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி. இன்று மாதாந்திர பூஜையை முன்னிட்டு சீட்டு குலுக்கல் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது.
பெருமணஞ்சி, பார்வதி மணிகண்டன் பெருமணஞ்சி.
அடுத்ததாக அடுத்த மாதம் நமக்கு தீபாவளி வருகிறது. தீபாவளிக்கு மெகா ஆஃபர். யார் அந்த 6 அதிர்ஷ்டசாலி?
அதான் சொல்லுங்க,
யார் அந்த 6 அதிர்ஷ்டசாலி?
என்ன சொல்லுங்கண்ணா.
சங்கரு
நான் இந்த கோயிலில் நிற்கோம்னா பானாங்குளத்தில்.
தீபாவளிக்கு பம்பர் பரிசு அடித்து செல்லும் அந்த முக்கியமான 6 நபர்கள் யார் என்று பார்ப்போம்.
பானாங்குளத்தில்.
நன்றி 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 நன்றி.
ஆ என்ன போனீங்களா?
இந்த
அங்கே கொடுத்துரு.
ஆமாம், இன்னைக்கு 5 மணிக்கெல்லாம் முடிச்சாச்சு.
என்ன வாங்கு.
பெட்டு.
ஆமாம், காலையில் பூண்டை.